அக்கா ரெண்டு பேரும் கை நீட்டுங்க. நம்ம சார் பூர்த்தி போட்டுட்டு அதுக்கப்புறம் விளையாட ஆரம்பிப்போமா? யார் ஃபர்ஸ்ட் வரான்னு பார்த்துட்டு.
ஆ சரி அனு, கை நீட்டுங்க எல்லாரும். யார் சார் பூர்த்தி சொல்றது? நான் சொல்றேன், நான் சொல்றேன். சரி சொல்லு. சார் பூர்த்தி.
ஏ ஏ ஏ ஏ எம்மா காதே வலிச்சிரும் போலயே. இந்த கத்து கத்துறாளுவோ. ஏடி மெதுவா கத்தி விளையாட மாட்டீங்களா? ஆளு உட்காந்துருக்கிறது தெரியல. பாட்டி நாங்க விளையாடணும் உங்களுக்கு தெரியும்ல, நீங்க போய் எங்காவது உட்கார வேண்டியதானே? ஏன் இங்க உட்காந்துருக்கீங்க? வாயை பாரு வாய், நல்ல உங்க அப்பத்தாக்கு உள்ள வாய் தானே உனக்கு இருக்கும்.
யார சொல்றீங்க அப்பத்தா? அவங்க அப்பத்தா யாரு? ஓ, எங்க அம்மாச்சியை தான் அப்படி சொல்றீங்களா?
ஆமா அந்த காட்டாயே தான் சொல்றேன், அவளுக்கு உள்ள வாய் தானே அவ பேத்திக்கு இருக்கும். இந்த அப்பத்தா ஒரு லூசு. நீங்க வாங்க நம்ம விளையாடலாம். சார் பூர்த்தி
ஏ அனு நீதான் நீதான் நீதான். ஏ
சொல்ல சொல்ல ஏன்டி இப்படி கத்துறிய? நான் இங்கே உட்காந்துருக்கிறது பிடிக்கலன்னா போ சொன்னீங்கன்னா நான் பாட்டுக்கு எந்திரிச்சு போயிடுவேன். என்னங்க உட்காரக்கூடாதுங்கிறதுக்காகவே இவ்வளோ வேகமா கத்துறியலேடி. பாட்டி இதுக்கு தான் உங்களை அப்பவே நீங்க போங்கன்னு சொன்னேன். நீங்க தான் கேட்காம இங்கேயே உட்காந்துருக்கீங்க. பாட்டி நீங்க கிளம்புங்க. எங்கடி கிளம்பு கிளம்புங்கிறிய? ஆளை பாரு ஆளை, குடுமியும் ஆளும் மூஞ்சியும் புட்டு கத்திரிக்கா மாதிரி இருந்துட்டு கிளம்பா. நீ எதுக்கு எங்க வந்து உட்காந்துருக்க? நீ கிளம்புடி மொத. இங்க பாருங்க, எங்க அத்தை கிட்ட சொல்லி கொடுத்துருவேன் உங்களை. ஆளை பாருன்னு சொல்றீங்க. குடுமி ஏ என் குடுமிக்கு என்ன நல்லா தான் இருக்கு ரெட்டை குடுமி. உங்களுக்கு தான் முடியே இல்லை பாத்துக்கோங்க. இத்தனை நூறுல இருந்துட்டு எனக்கு முடியலன்னு சொல்லுது பாரு.
அப்பத்தா இப்ப எதுக்கு அனுவ திட்டுறீங்க? அனு உங்களை என்ன சொன்னா? நாங்க பிள்ளைங்க சின்ன பிள்ளைங்க கத்தி விளையாடாம என்ன பண்ணுவாங்க? நீங்க எந்திரிச்சு அங்கிட்டு போக வேண்டியதானே அப்பத்தா?
நான்லாம் ஒன்றும் போக முடியாது, நீங்க வேணா வெளியில போய் விளையாடுங்க. அனிதாக்கா இந்த லூசு பாட்டியெல்லாம் எதுக்கு வீட்டில் வச்சிருக்கீங்க? விரட்டி விட வேண்டியதானே, நம்மள விளையாட கூட விட மாட்டாங்க.
ஆமா, இன்னும் காது குத்து முடிஞ்சதுக்கு அப்புறம் கண்டிப்பா விரட்டி விட்டுறலாம். அதுக்கப்புறம்லாம் எங்க வீட்ல வச்சுக்க கூடாதுப்பா.
எடி ஏ கண்ணாடி என்ன சொன்னப்ப?
என்னது கண்ணாடியா?
ஆமா உன்னை தாண்டி கூப்பிட்டேன். உன் பேர் என்ன?
ஒரு பேத்தி பேர் கூட உங்களுக்கு தெரியாம பட்ட பேர் வச்சு கண்ணாடின்னு கூப்பிடுறீங்க. நீங்களும் ஒரு அப்பத்தாவா?
விரட்டிடுவா நம்மள விரட்டிடுவா. நான் யாருன்னு தெரியும்ல. இது என் மாவ வீடுடி, நீ என்ன விரட்டியோ? ஆ அப்படி இருக்குது காலம்.
வா அனு, அங்கிட்டு போகலாம். இங்க உட்கார்ந்தா நமக்கு தான் பிரஷர் ஏறும்.
இத்தனோண்டு வாண்டுகளா இருந்துக்கிட்டு என்ன வாய் பேசுதம்மா. இதுகளுக்கெல்லாம் பேசி சமாளிக்க முடியல. நீ வா அனிதாக்கா, நம்ம அத்தை கிட்ட போய் சொல்லி கொடுப்போம்.
வேணாம் அனு, அம்மா கிட்ட சொன்னா நம்மள தான் திட்டுவாங்க. எதுக்கு அங்க போய் உட்கார்ந்து இருக்கியே, பெரியவங்க உட்கார்ந்துருக்க இடத்துலன்னு. நமக்கு தேவையா? நாமளே எந்திரிச்சு வெளியில ஓடிடலாம்.
ஆ அப்படி போங்க.
நீ பாரு அப்பத்தா, எங்களை வேணா நீ திட்டு, அனுவை திட்டாத. அவளே எவ்வளவு நாள் கழிச்சு இப்பதான் வீட்டுக்கே வந்திருக்கா. அவ வீட்டுக்கு வந்ததே இல்ல.
ஆமா அவளை இங்க வரலன்னு தான் அழுதாக. இதெல்லாம் எதுக்கு தான் குட்டிச்சாதான குட்டி வந்து இங்க வச்சிருக்கா அவளோ தெரியல. ஏ பாட்டி முடியில்லாத பாட்டி ஒன்னாலாம் எதுக்கு தான் இங்க கொண்டு வந்து வச்சிருக்காங்களோ தெரியல. கிப்பி பாட்டி மாதிரி இருந்துக்கிட்டு என்ன சொல்றியா? எனக்கு என் அத்தை வீடு நான் வந்து இருக்கேன். ஊரே வித்துரும் போலப்பா. ஊரெல்லாம் விற்க மாட்டேன், வாங்கிடுவேன். பதிலுக்கு பதில் என்ன பேச்சு பேசுது?
அப்பத்தா சரி விடுங்க, நாங்க எந்திரிச்சு போறோம். திட்டிட்டே இருக்காதீங்க எங்களை.
போங்கடின்னு தான் சொல்றேன், போங்க. அனு அம்மா என்னம்மா பண்ற? அம்மா விட்டுட்டு எப்படிம்மா நீ இருக்க? அம்மாவால இருக்கவே முடியலடி. என்ன செல்லம் சோகமா இருக்க? இவன் யாரா இருப்பா? அவளோட அம்மா காரியா இருப்பாளோ தெரியல, அப்படித்தான் நினைக்கிறேன். சும்மாதாம்மா சோகமா இருக்கேன். அங்க பாரு உட்காந்துருக்காங்க ஒரு பாட்டி, அவங்க சும்மா என்ன திட்டிட்டே இருக்காங்கம்மா. யாரு அங்க உட்காந்துருக்காங்களா? ஏன் மோளை எதுக்கு நீங்க திட்டிட்டே இருக்கீங்களா மேமா? நீ யாருமா முத? உன்னை யாருன்னு எனக்கு தெரியலையே. என்ன தெரியாதுதான், இவளோட அம்மா நானு. ஓ, அந்த அசோக்கு பைய பொண்டாட்டியா நீனு? ஆமா ஆமா. எதுக்கு பிள்ளைய சும்மா திட்டிட்டு இருக்கியா? என்ன சும்மா பிள்ளைய கத்திட்டே இருந்தா தலையே வலிக்கல. அங்கிட்டு போய் விளையாடுங்கன்னு சொன்ன கேட்டா தானே. ஓமோ என்ன வாய் பேசுற தெரியுமா? நீங்க ஏதாவது பேசிருப்பியா, அவ வாய் பேசிருப்பா. அவ சும்மாலாம் ஒண்ணும் பேச மாட்டாமா. இதுக்கு தான் ஒரு வீட்டுக்கா நம்பி அமுச்சு விடுறதோ? இதுக்கு நான் வேணாம் வேணாம்னு சொன்னேன். இதுதான் அப்பத்தா சுப்பத்தாண்டு வந்துட்டா பின்னாடி. சுஜா வாமா, நானே ஃபோன் போட்டு வாங்கன்னு சொல்லலாம்னு இருந்தேன். ஆமா ஆமா, உங்க காது குத்துக்கு ஒன்னும் நாலு நாளைக்கு முன்னாடி நான் வரல. என் பிள்ளைய பார்த்துட்டு கூட்டிட்டு போகலாம்னு வந்தேன். வந்து இங்க பார்த்தா என் பிள்ளை சோகத்தோட இருக்கிறா. உங்களை நம்பி இதுக்கு தான் அனுப்புனதோ? சோகமா இருக்காளா? எதுக்கு அவ சோகமா இருக்கா? அனிதா எதுக்குடி? அம்மா, எல்லாத்துக்கும் காரணம் உங்க மாமியார் கிழவிதான், அதை கேளு. எது எதுக்கு திட்டுனீ அவள? என்ன வாய் பேசுது இந்த பிள்ளை? அதுக்கு தான் திட்டுனே. கொஞ்சம் அடக்கி வைக்கணும், இப்படி வாயை வளர்த்து விட கூடாது. சின்ன பிள்ளை அப்படி தான் பேசுங்க. இதுக்கு ஒரு தப்பா? இதுக்கு போய் பிடிச்சி திட்டுனீங்களோ? அத்தை அத்தை என்ன ஆளை பாரு, மூஞ்சிய பாரு, அப்படி ரெட்டை சடைய பாரு, அப்படி இப்படிலாம் சொல்லி இந்த பாட்டி திட்டினாங்கத்தே. அடி பாவி மவளே, என்னென்னமோ போட்டு விடுறாளே. அவளே பிள்ளைய அனுப்பாம எங்களை நம்பி அனுப்பி விட்டுருக்கா. நாங்க கூட்டியாந்து வச்சிருந்தா ஏங்கத்த நீங்க வர? உங்க மூஞ்சியோட என் பிள்ளை மூஞ்சி நல்லா தான் அழகா தான் இருக்குது. சுஜா சரி விடுமா, பெரியவங்க திட்டிவிட்டாங்கன்னா அதை நம்ம பெருசுபடுத்த கூடாது. உங்களை நம்பி தானங்க என் பிள்ளை அனுப்புறேன். எங்க என் மாமியா கிழவி? சுஜா அது என்ன கிழவி அப்படி இப்படிங்கிறா? ஆமா அது கிழவி இல்லையோ, இருந்தாலும் பெரியவங்க அப்படிதான் சொல்றதா? குமார் போன் அடிக்கிறான், இரு என்னன்னு கேட்டு பேசுறேன் உன்கிட்ட. ரொம்ப திட்டினாங்களா சாமி? நீ வா அம்மா கிட்ட போகலாம் நம்ம வீட்டுக்கு, சரியா? இல்லம்மா நான் இங்கேயே இருக்கேன். ஏயா குமார் என்னையா என்ன தம்பி சொல்லு.
எக்க ஒரு சந்தோஷமான விஷயமுக்கா. நம்ம பூமையில திடீர்னு வாந்தி எடுத்தா பாருங்க. என்னமோ ஏதோன்னு நான் நினைச்சுக்கிட்டு இருந்தேக்கா. நான் விட்டு விட்டு ஒரு வேலையா வெளியே போயிட்டேன். வந்து பார்த்தா ஒரே மயக்கம் போட்டு பக்கத்துல உள்ளவங்க பார்த்துட்டு போய் போல. அப்புறம் பார்த்தா தெரியுது வாந்தி எடுக்கவும் ஒரு சந்தோஷமான விஷயமுக்கா.
ஏ என்ன சொல்ற? பூமையில மாசமா இருக்காளா?
என்னது பூமையில் மாசமா இருக்காளா? இது எப்ப நடந்துச்சு? ஐயோ.
ஆமாக்கா, முத எழுத உடனே உனக்கு தாக்கா நான் போன் அடிக்கிறேன். ஒரே வாந்தி பாத்துக்க, நினைச்சு கூட பாக்கலக்கா.
குமாரே ஐயோ எனக்கு கையும் ஓடல காலும் ஓடலையா, ரொம்ப சந்தோஷமா இருக்குதே. இந்த நாளை தான் எதிர்பார்த்துக்கிட்டே இருந்தோம் நாம. இரு அம்மாட்ட போய் சொல்லிடுறேன்.
சரிக்கா.
சுஜா நம்ம பூமையிலுக்கு மாசமா இருக்காளாமா?
ஓஹோ சரி சரி, அதுக்கே என்கிட்ட சொல்றீங்க? எனக்கு என்ன வந்துச்சு? எவ இருந்தா என்ன, இல்லைன்னா எனக்கு என்ன?
இவகிட்ட போய் சொல்றேன் பாரு, மூஞ்சி என்ன மாச்சிக்கிட்டு இருக்கா.
என்னங்க இந்த நாளுக்காக நம்ம தவமா தவம் இருந்தோம்ல, அதுவும் எதிர்பார்க்காம நடக்குது. எவ்வளவோ நாள் எதிர்பார்த்துக்கிட்டு நாம இருந்தோம். அப்பெல்லாம் கடவுள் நமக்கு எந்த ஒரு இதுவும் தரல. இப்ப எதிர்பார்க்கவே இல்லை. சரி போ, நம்ம வாழ்க்கை இவ்வளவுதான் அப்படின்னு நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்க நேரத்துல பத்தியெல்லாம் கடவுளா கொடுக்குறாரு.
பூமையிலு, உனக்கு மேல நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன் பூமையிலு. இப்ப என் கால் தரையில இல்ல பாத்துக்க, அப்படி இருக்கேன்.
ஏங்க நம்ம அண்ணி என்ன சொன்னாங்க?
நமக்கு மேல அக்கா ரொம்ப சந்தோஷமா சொன்னது சொன்னதும் அவங்க அவ்வளவு சந்தோஷப்பட்டுட்டாங்க பூமையிலு. சரி பூமையிலு, உனக்கு என்ன பிடிக்கும்னு சொல்லு, நான் போய் உடனே வாங்கிட்டு வரேன்.
ஏங்க நீங்கள் வேறு, நம்ம காசு இல்லாத நேரத்தில் இதெல்லாம் நமக்கு தேவையே இல்லை. இப்போ நமக்கு நடந்ததே அவ்வளோ சந்தோஷம், எனக்கு நிறைஞ்ச மாதிரி இருக்குது. எனக்கு சாப்பாடெல்லாம் எதுவுமே வேணாம், எனக்கு பிடிச்சது இன்னொரு நாள் வாங்கிக்கலாம்.
பூமையிலே இல்ல இல்ல இப்பவே உனக்கு நான் வாங்கிட்டு வந்து தான் தீருவேன். நீ சொல்லு, உனக்கு என்ன பிடிக்கும்?
நான் தான் ஒன்றும் வேணான்னு சொல்கிறேனேங்க.
இல்ல இல்ல கண்டிப்பா நான் இன்னைக்கு வாங்கி தான் வந்து தீருவேன். நீ சொல்லியே ஆகணும்.
ஏங்க ரொம்ப நாளாக நான் சாப்பிடணும்னு ஒன்று ஆசைப்பட்டேங்க.
அதை தான் உன்கிட்ட கேட்கிறேன். உனக்கு என்ன பிடிச்சாலும் பரவாயில்ல, எவ்வளவு ஆனாலும் பரவாயில்ல, நீ சொல்லு, நான் உனக்கு வாங்கிட்டு வந்து தருவேன். இப்போ
சரி, இவ்வளோ பிரியப்பட்டு கேட்கறதுனால ஒன்றே ஒன்று சொல்கிறேங்க. ரொம்ப ஆசையாக இருக்குங்க, ரொம்ப நாளாக சாப்பிடணுன்னே நினச்சேங்க. அன்னைக்கு ஒரு நாள் நம்ம சந்தைக்கு போகும்போது கூட அதே வாடை, அந்த வாடையை பார்த்துட்டு எனக்கு அப்போவே சாப்பிடணும்னு தோணுச்சு. என்ன பண்ணுறது, நம்ம கஷ்ட காலத்தை நினச்சிட்டு நான் பேசாமல் வந்துட்டேன். இப்போ நீங்கள் கேட்கவும் பிரியப்பட்டு கேட்கவும் எனக்கு தோணுதுங்க.
என்னன்னு சொல்லாம சொல்லிக்கிட்டே இருக்கா, என்னன்னு தான் சொல்லேன்.
எனக்கு தோசை சாப்பிடணும் போல இருக்குங்க.
அட இருக்கு பிள்ளை, தோசைக்கா இவ்வளோ இது சொல்ற? தோசைக்கான்னு நான் சொல்றேன். நம்ம தோசையெல்லாம் சாப்பிட்டு எவ்வளவு நாளாச்சு. முதல்ல ஒரு வீட்டுல இட்லிக்குன்னு அரிசி ஊற போட்டு எவ்வளவு நாளாச்சு. நம்ம போடுறதே இல்ல, இல்ல கிரைண்டர் இல்ல, மிக்சி இல்ல, அது இல்ல, இது இல்லைன்னு
அதை விட இது ஆட்டுக்கல்ல கூட ஆட்டிடுவேங்க, உளுந்து வாங்கணுமே.
இப்படி நம்ம கஷ்டத்தையே நினைச்சிட்டே இருக்க வேண்டியதுதான் போல. ஏன் இனிமே நமக்கு கஷ்டமே இல்லை, நமக்குன்னு ஒரு குழந்தை வரப்போகுது, நம்ம ஏன் கஷ்டப்பட போறோம் சொல்லு. சரி நான் டக்குன்னு போயிட்டு உனக்கு தோசை வாங்கிட்டு வந்து தரேன், சரியா?
ஆ சரிங்க, எனக்கு இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க. நீங்கள் வாங்கிட்டு வரதை நினச்சா ரொம்ப நாளாக அதை உங்கள்கிட்ட கேட்கணும்னு நினச்சேன். ஆனாலும் காசை பற்றி நினச்சிட்டு நான் கேட்க மாட்டேன்.
இப்படி ஒரு பொண்டாட்டி கிடைக்க நான் கொடுத்து வச்சிருக்கேன்னு பூமையில, இனிமே எதையும் கவலைப்படாத, உனக்கு எல்லாமே நான் வாங்கி தருவேன், சரியா?
இனிமேல் நான் எதையுமே கேட்க மாட்டேங்க. நீங்கள் இது மட்டும் வாங்கி கொடுத்தா போதும்.
சரி நீ பத்திரமா இரு, நான் போயிட்டு வந்துடுறேன்.
ஏங்க அப்படியே கார சட்னி வாங்கிட்டு வரீங்களா? கார சட்னினா எனக்கு ரொம்ப பிடிக்குங்க, அது சாப்பிடணும்னு ஒரே ஆசை. அந்த கார சட்னியோட சாம்பாரும் கொஞ்சம் வாங்கிட்டு வந்துருங்க.
அட லூசு, நம்ம தோசை வாங்கினா எல்லாம் கொடுப்பாங்க, சரியா? நான் வாங்கிட்டு வரேன்.
நம்மளோட எத்தனை வருஷ கனவு இது. எது இவ்வளோ எதிர்பார்த்து இந்த கடவுள் கொடுக்காத, எனக்கு எதிர்பார்க்கவே இல்லை. இனிமே நமக்கு அவ்வளவுதான், நமக்கு குழந்தைங்கிற ஒன்னே கிடையாது அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்க டயத்துல கடவுள் கொடுக்குறாரு பாரு. நினைச்சு கூட பார்க்கல, அவ்வளவு சந்தோஷமா இருக்குது. எவ்வளவோ நாள் அழுதுருக்கோம், எவ்வளோ கஷ்டப்பட்டு இருக்கோம், டாக்டர்லாம் போய் பா போய் பார்த்துருக்கோம். இனிமே இதுக்கு மேலே செலவு பண்ண நம்மக்கிட்ட காசு இல்லைன்னு பேசாமல் இருந்தோம். கடவுள் எவ்வளோ கஷ்டப்பட்டியேன்னு எங்களுக்கு கொடுத்துருக்கு. பத்திரமா என் கையில் கொடுக்கணும் கடவுளே, நீ தான்ப்பா முருகா. நம்ம மட்டுமா, நம்மளோட அத்தை மாமா அம்மா அப்பா அண்ணி எவ்வளோ பேர் இதுக்காக எவ்வளோ கஷ்டப்பட்டாவ, ஃபீல் பண்ணாவ. போனவரை இன்னும் காணும், கேட்காம தான் இருந்திருக்கலாம். பாவம் அவர் அலைஞ்சு திரிஞ்சு நமக்கு தோசை வாங்கிட்டு வர போயிட்டாரு. கேட்க சும்மா சும்மா கேட்கவும் தான் கேட்டேன், இல்லைன்னா கேட்டிருக்க மாட்டேன்.
பூமையிலே
வாங்க வந்துட்டீங்களா? இப்போதாங்க நினச்சிட்டு இருந்தேன், ஏன்டா போனோன்னு ஆயிடுச்சு. இவ்வளோ நேரம் பாவம் நமக்காக திரியிறாரேன்னு கரெக்டாக வந்துட்டேங்க. உங்களுக்கு நூறு ஆயுசு.
உன் கூட இருந்தேன்னா எனக்கு அது போதும். நூறு ஆயுசு நான் ஆயிரம் ஆயுசு கூட வேணும்.
ரொம்ப தான். வாங்க
சரி இந்த தோசை சாப்பிடு. நீ கேட்ட கார சட்னி, நீ கேட்ட சாம்பார்.
கொண்டாங்க கொண்டாங்க. ஆ தோசை சூப்பராக இருக்குங்க.
என்ன பூமையிலே நல்லா இருக்கா?
ஐயோ சூப்பரா இருக்குங்க இந்த சட்னிக்கு இந்த தோசைக்கும். எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குங்க. நான் இன்னைக்கு நினைச்சு கூட பார்க்கல இந்த மாதிரி நமக்கு நல்ல நல்ல விஷயம் நடக்கும்னு.
ஐயோ ஒரு வார்த்தை சாப்பிடுறியான்னு கேக்குறியா? டபக்கு டபக்கு டபக்குன்னு நீ வாட்டே சாப்பிட்டுட்டு இருக்க.
ஐயோ எங்க தோசையை பார்த்ததும் மறந்தே போயிட்டேங்க. இந்தாங்க உங்களுக்கு ஒரு தோசை.
வேணா பூமையில, அதுல இருக்கிறதே ரெண்டு தோசை. அதுல நீ எனக்கு ஒண்ணு கொடுத்துட்டு ஒண்ணு மட்டும் உனக்கு போதுமா? நீயே சாப்பிடு. நான் சும்மா கேட்டேன் உன்கிட்ட.
அது வந்துங்க தோசையை பார்த்ததும் அப்படியே சாப்பிடணும் போல தோணிடுச்சு, உங்களை மறந்துட்டேங்க.
அதான் எனக்கு தெரியுமே நீ மறந்துட்டேன்னு.
எங்க நீங்க சாப்பிடலையா?
எங்க என்ன எங்க கண்டுக்கிற? சாப்பாடு போட்டா தானே சாப்பிட முடியும்.
ஐயோ மறந்தே போயிட்டேனே, சாப்பாடே சமைக்கலைங்க.
சரி பரவாயில்ல, காலையில வச்ச சாப்பாடு இருக்கா?
காலையில கேப்ப குழு கிண்டணும் இல்லை, அது இருக்குது, அதை எடுத்துட்டு வரவா?
ஏப்பக்குழா? சரி சரி எடுத்துட்டு வா. இல்லாததுக்கு என்ன பண்றது?
ஐயோ பாவங்க, நான் மட்டும் தோசை சாப்பிட்றேன், நீங்க கேப்பக்கூழ் சாப்பிட்றீங்களே. இல்லைன்னா நீங்க ஒரு தோசை நான் கொஞ்சம் கேப்பக்கூழ் இப்படி பாதி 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 சாப்பிடுவோமா?
அட லூசு, நீ சாப்பிடு, அது போதும் எனக்கு. நான் சாப்பிட்ட மாதிரி. எனக்கு இதெல்லாம் சாப்பிட்டா வயிற்றுக்கு செட் ஆகாது. நான் கேப்பக்கூழ் சாப்பிட்டேன்னா வயிறு ஃபுல்லான மாதிரி இருக்கும்.
அப்படியாங்க, சரி சரி இந்த எடுத்துட்டு வரேன்.
பரவாயில்ல, நீ சாப்பிட்டுட்டு எடுத்துட்டு வா.
ஆ அப்ப சரிங்க.
பூமையில பாவம் ஒரு தோசைக்காக நம்ம கிட்ட எத்தனை நாள் கஷ்டப்பட்டு இருக்கு. அவங்க வீட்டுல அவங்க அப்பானா டக்குன்னு கேட்டா அவங்க அப்பா வாங்கி கொண்டு வந்து கொடுத்துருப்பாரு. நம்ம கிட்ட கேட்கறதுக்கு சங்கடப்பட்டுட்டு காசு இல்லையேன்ட்டு இருந்திருக்குது. ச்சே, இனிமே இவ கேட்கறதெல்லாம் நம்ம வாங்கி கொடுக்கணும். அப்ப நம்ம குழந்தை வேற உள்ள வச்சிருக்கான். இனிமே பூமையில சந்தோஷமா வச்சுக்கணும். கேட்கறதெல்லாம் வாங்கி கொடுத்து கஷ்டப்பட்டாவது.
ஆமா நீங்க யாரு? இந்த பாக்கியத்தோட மாமியாரா? ஆமாடி, அவ மாமியாதான். நீங்க இங்கதான் இருப்பீங்களா இல்ல உங்களுக்கு இன்னொரு மாவன் உண்டு அங்க போயிருவீங்களா? இவா கிட்ட இருந்தாலும் நான் போயிருவடி அங்கே, நமக்கு இங்கே செட் ஆகாது. அந்த மருமக நல்லா பாத்துக்குமா? ஆ அவ தங்கமானவ. அது என்ன பெரிய மருமகளை மாமியார பாத்துக்காதோ, சின்ன மருமக மட்டும் தான் பாத்துக்குமோ? நம்மள மாதிரி பாக்கி அவங்கள ரொம்ப கொடுமைப்படுத்துவாளா? இல்ல இல்ல, கொடுமையெல்லாம் ஒண்ணு படுத்த மாட்டா. நமக்கு அங்கே இருக்கிற வசதி இங்கே இருக்காது. அவங்க ரொம்ப வசதி, ஏசிலே இருப்பேன். நம்ம இங்கே இருக்க மாட்டோம்ல, ஏசியும் இல்லை ஒன்றும் இல்லை. கிளவி என்னமோ ஏசிலே பிறந்து வளர்ந்த மாதிரி இல்லை சீனு போடுது. இந்த கிளவியை வச்சு மைண்டன் பண்ணுறது கஷ்டம்தான். அதுக்கு நம்ம மாமியாரியே பரவாயில்ல. சுஜா வாமா. ஆ வாரே வாரே. என்னம்மா சொல்லாம கொள்ளாம வந்திருக்க? என் பிள்ளை இங்கே இருந்தா அவளை வந்து கூட்டிட்டு போகணும்னு வந்தேன். அட விசேஷம் முடிஞ்சதும் கூட்டிக்கிட்டு நான் வந்து கூட விடுவேன்ல. அவ வாட்டுக்கு விளையாண்டுக்கிட்டு நல்ல செல்ல போல இருக்கிறா. நீ ஏன் அவளை கூட்டிட்டு போற? வேணாம் விடு. ஆ இங்கே வச்சுக்கலான்னு பாக்குறீங்களோ? என் பிள்ளைய மாத்தினாலும் மாத்தி விடுவீங்க. வேண்டாம் ஒன்றும் நான் கூட்டிட்டு போயிடுறேன். என்னம்மா சுஜா, அது பாட்டுக்கு நல்லா இருக்கிற என்கிட்ட, நீ ஒன்றும் கவலைப்பட தேவையில்ல. கூட்டிட்டு போறேன்னா கூட்டிட்டு போற, சும்மா அது இதுன்னு சொல்லாதியே. இவ்வளவு நேரமா எங்க போன நீ? கொல்ல பக்கம் இருந்த மட்டி ஏன்? எம்மா பூமையிலே மாசமாயிட்டாலாமா? என்னடி சொல்ற? அத இப்படி சொல்ற குசு குசுன்னு? என்ன சும்மாவா? ஐயோயோ எனக்கு தலகாலெல்லாம் புரியலையே. இப்ப என்ன மாசமா தானே இருக்கிறா, என்னமோ சொல்லி சொல்லிட்டு சிரிச்சு சிரிச்சுட்டு தெரியுறியா? இங்க பாருமா சுஜா, அதெல்லாம் குழந்தை இருக்கவங்களுக்கு அந்த அருமை தெரியாது. குழந்தை இல்லாதவங்களுக்கு தான் குழந்தையோட அருமை தெரியும். சுஜா நீ பேசுறதெல்லாம் தப்பு. என்ன அப்ப என்னமோ மாசமானதை பெருசா பேசிக்கிட்டு இருக்கிறியா?
எங்களுக்கு அது பெருசுதாம்மா சுஜா. நீ அன்னைக்கு ஆனதும் நான் எவ்வளவு சந்தோஷப்பட்டேன்னு உனக்கு தெரியாது. அதே மாதிரிதான் என்னோட இன்னொரு தம்பி பொண்டாட்டியும். நான் எல்லாத்தையும் ஒட்டுமையா தான் நினைக்கிறேன், நீ தான் நினைக்க மாட்டேங்கிற.
என்ன வம்பு இழுக்கிறீங்களா? என்ன நினைக்க மாட்டேங்கிறீன்னு சொல்றியா? ஏன்னா உங்களுக்கு எது பவுன் போடலானா?
எனக்கு நீ வீட்டுக்கு இப்ப வந்ததே சந்தோஷம். நீ பவுனெல்லாம் போடணும்னு அவசியம் இல்லம்மா.
குத்தி காமிச்சு பேசுறீங்களோ? ஏ பாக்கியம் விடுடி, அவ புரியாம பேசுறானா அவகிட்ட வாய கொடுத்துக்கிட்டு இருக்கா.
நான் ஏட்ட பேச போறேன், அவ பேசுனதுக்கு சொல்றேன்.
பாக்கியம் போனடிமா, போனடி பேசுவோம். அப்பாப்பா மருமகளுக்கு போன் அடிக்க போயிட்டியா? மாமே கிழவி நீ சரியான ஆளுதான். சின்ன மருமகன ஒரு மாதிரி நினைப்ப, பெரிய மருமகன ஒரு மாதிரி நினைப்ப. சுஜா நான் ரெண்டு பேர்த்தையும் ஒன்று போல தாம்மா நினைக்கிறேன். அப்படிலாம் யாரையும் நினைக்க மாட்டேன் சரியா? நீ தான் என்ன எடுத்தறிஞ்சே பேசுவ. நீங்க தான் எங்க வீட்டுல இருக்க முடியாதுன்னு கிளம்புனீங்க. நானும் எங்க வீட்டுல இருக்க வேணாம்னு உங்களை சொன்னேன். நீ சொல்லல, வாயால சொல்லாம செயலால காமிச்ச நாங்களே கிளம்பிட்டோம். எப்படியெல்லாம் பேசுது பாருங்க இந்த வயசுல இருந்து கிளவி. சுஜா பூமையிலுக்கு போன் அடி, நான் அவகிட்ட பேசணும்.
இருமா இருமா, அடிக்கிறேன் அடிக்கிறேன்.
ரொம்ப தான் பண்றாளுங்க.
இந்தா இந்தா போன் போகுது.
ஏமா பூமையிலே அத்தை விஷயம் கேள்விப்பட்டீங்களா? ஆ பாக்கிய சொல்லிட்டாமா, கேள்விப்பட்டேன் கேள்விப்பட்டேன். எப்போமா? எட்டு இன்னைக்கு தான் காலையில இருந்து ஒரே தலை சுத்தல், ஒரே வாந்தி மயக்கம் பாத்துக்கோங்க. அப்புறம் தான் தெரிஞ்சது இந்த மாதிரின்னு. அப்படியா? ரொம்ப பத்திரமா இரு, அத்தை காது குத்து முடிஞ்சு சாயங்காலமே வீட்டுக்கு வந்துருவேன் சரியா? ரொம்பலாம் வேலை செய்யாதே. இல்லத்தே இல்லத்தே ஒன்றும் பார்க்கல. ரொம்ப கஷ்டமான வேலையெல்லாம் செய்யாதம்மா, அத்தை வந்துடுறேன். ஒன்றும் பார்க்கல. எங்க குமார் பையன் அவன்கிட்ட கூட இந்தாங்க அத்தை பேசுறாங்களாம்.
அம்மா சொல்லுமா.
எல்லாம் ரொம்ப சந்தோஷமா இருக்குடா இன்னைக்குதான்.
உனக்கு மட்டும் இல்ல, நாங்க அதுக்கு மேல சந்தோஷமா இருக்கோமா.
சரி குமாரு, அவளுக்கு என்ன பிடிக்குமோ வாங்கி கொடுடா. ரொம்ப சந்தோஷமான விஷயத்த சொல்லியிருக்காள நமக்கு.
ஏம்மா ஆசையா அந்த கிறுக்கு பைப்புல தோசை வேணும்னு கேட்டுச்சு. சரின்னு உடனே போய் வாங்கிட்டு வந்து இப்பதான் கொடுத்து சாப்பிட்டுட்டு இருக்குமா.
ஆசையா தோசையை தான் கேட்டாளா? நம்ம வீட்டுக்கு தோசைங்கிறது கஷ்டம்தான். நம்மளே ஆடிக்கு ஒரு தடவை அம்மாசைக்கு ஒரு தடவை தான் சோ தோசை சுடுவோம். பாவம் அவ அதை நினச்சிட்டு இருந்திருப்பா போலடா, அதான் உடனே கேட்டுட்டா.
ஆமாம்மா பாவமா போச்சு. அதுவும் சாம்பார் கார சட்னி கேட்டுச்சு. சரின்னு வாங்கிட்டு வந்து கொடுத்து இப்பதான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கு.
ஆ சரிப்பா, சரி பத்திரமா பாத்துக்க ஓகேவா?
ஆ அப்பா கிட்டே சொல்லிருமா.
இந்த உடனே போய் சொல்லுறேன்.
ஆ சரி வைங்க.
பாக்கியம் உங்க அப்பாட்ட போய் சொல்லிட்டு வரேம்மா.
சரிம்மா போய் சொல்லு.
என்னடி உன் பேர் என்ன? சுசாவா மசாவா? சுஜா. சுஜா கூட சொல்ல வராதோ? இம்புடு கோபப்படுறா, தெரியாம தட்டி கேட்டேன். இப்ப என்னவா? அம்மாவும் மகளுக்கு என்ன இது பண்றாளோ பாரு. என்ன ஊர் உலகத்துல நடக்காத அதிசயம் நடந்து போச்சு இவளுக வீட்டுல. ரொம்ப தான் பண்ணிக்கிறாளுவ. உங்களுக்கு மேல நான் ரொம்ப கடுப்புல இருக்கேன், நீங்க வேற. என்ன அது பண்ணுது பாரு சின்ன மருமகளை. இதுக்காக இந்த கிழவி எனக்கு பிடிக்கவே இல்லை. ஐயோ நம்மளும் சின்ன மருமக சுதாவே சொல்றேனே, இந்த பாக்கி அப்படித்தானே நினைப்பா, சின்ன மருமகளே நினை சொல்லிட்டு இருக்கேன்னு. என்ன ஏதோ யோசனை பண்றியா? ஒன்றும் இல்லம்மா, நான் என்னத்த சொல்றேன். அதனாலதான் இந்த கிழவியை வீட்டை விட்டு விரட்டி விட்டேன். என்ன இருந்தாலும் மாமியார் இல்லையா? நீங்க வேற இதெல்லாம் வச்சுக்கிட்டு யாரும் சோறு போட்டுட்டு உட்காந்துருக்குது. என்ன படு குடும்பக்காரியா இருப்பா போலயே. இங்க வரதுக்கு எனக்கு வேலையே இல்லை. என் பிள்ளை ஒன்று இருக்கு பாருங்க, அது பின்னாடியே தொத்திக்கிட்டு வந்துச்சு அப்பத்தா சுப்பத்தான்ட்டு. அதனாலதான் இப்போ வார மாதிரி ஆயிப்போச்சு. இல்லைன்னா நான் எங்க வரேன் இதெல்லாம் பார்க்க போறேன். ஆமா உன் வீட்டுக்காரனுக்கு உனக்கு சண்டைன்னு கேள்விப்பட்டேனே. ஆ ஊர் உலகம் பூரா தெரிஞ்சு போச்சு. அதுவும் சண்டை தான் எல்லாம். எதனால? உங்க பேத்திய காது குத்துனால தான் சண்டையே. ஆ நீ ஒரு பவுன் கூட போட மாட்டே, அப்புறம் சண்டை போடாம என்ன பண்ணுவா?
பிள்ளைலாம் இந்தாங்க, அப்பா உங்களுக்கு என்ன வாங்கிட்டு வந்திருக்கேன்னு பாருங்க. அனுமா, உனக்காக தாம்மா மெயினாக வாங்கிட்டு வந்தேன். இந்த விளையாடு நல்லா.
ஐ அப்பா பபிள் கன் வாங்கிட்டு வந்திருக்காங்க.
மாமா எனக்கு தரீங்களா?
அப்பா எனக்கு தான் வேணும், ஒண்ணு தான் வாங்கிட்டு வந்திருக்கீங்க.
உங்க யாருக்குமே வாங்கிட்டு வரல, அணுவுக்கு தான் வாங்கிட்டு வந்திருக்கேன். இந்தாம்மா.
என்னப்பா? அப்ப நாங்கெல்லாம் விளையாட மாட்டோமா? என்னமோ அவ மட்டும் தான் விளையாடுற மாதிரி அவளுக்கு ஒண்ணு வாங்கிட்டு வந்திருக்கீங்க. இன்னும் ரெண்டு வாங்கிட்டு வந்திருக்கலாம்ல.
ஆமாப்பா, ஏன் இப்படி வாங்கிட்டு வந்தியே? சும்மாவே அடிச்சிட்டு கிடப்பாளுக. இப்ப அனு சின்ன பிள்ளை, அவளுக்கு கொடுத்தா இவளுக்கு ரெண்டு பேரும் சண்டை தாங்காதே. இல்லை, அவளுகளுக்கெல்லாம் என்னத்த கொடுத்தா? நம்ம அனிதாட்ட கொடு, அனிதா விளையாடட்டும். ஏன் அனுலாம் அவ்வளோ விளையாடிச்சாமா வச்சிருப்பா வீட்டுலலாம், வீட்டில் போய் விளையாடட்டும். நீ அனிதாட்ட கொடு.
இப்பதான் அப்பதான் நீ கரெக்டா பேசுற.
இங்க பாரு அனிதா, அனு சின்ன பொண்ணு சரியா? அவ நம்ம வீட்டுக்கு வந்திருக்கா, அவளுக்கு தான் ஃபர்ஸ்ட் கொடுக்கணும். நாமளே எடுத்து விளையாடக்கூடாது, பாவம் அவ விளையாடட்டும். விளையாண்டு இங்கே வச்சுட்டு போவா, அதுக்கப்புறம் நீங்க விளையாடுங்க.
முடியாது, எனக்கு வேணும்னா வேணும்க்கா.
ஏன்டி இப்படி அடம் பிடிக்கிற?
நான் அப்படிதான் அடம் பிடிப்பேன். அப்பா கொடுங்க.
மாமா எனக்கு கொடுங்க மாமா.
அனிதா, பிள்ளை கேக்குதுல்ல, பாவம் தானே, கொடுப்போம் அவகிட்ட.
போங்க, என்னமோ பண்ணுங்க.
இந்தம்மா வச்சு விளாண்டுக்கோ.
மாமா சூப்பரா இருக்கு மாமா, thank you மாமா.
பாரு, வாங்கணும்னா எவ்வளோ அழகா thank you சொல்லுதுன்னு. நீங்க இருக்கியல, யார்கிட்ட என்ன வாங்கினாலும் உடனே தீனியா இருந்தா லபக்குன்னு போட்டுக்கிறது, விளாட்டு ஜாமான் தான் அங்கிட்டு போய் விளாடுறது. என்ன?
அப்பா, அவளை என்ன கம்பேர் பண்ணாதீங்கன்னு சொல்லியிருக்கேன்ல. யாரையும் வச்சு கம்பேர் பண்ணாதீங்க, எனக்கு இது பிடிக்காது.
ஆ, பிடிக்காதுங்கோ, பிடிக்காது.
ஆ அண்ணா நல்லா இருக்கீங்களா?
வாமா சுஜா, எப்போ வர்ற? இப்பதான் வரியா? நல்லா இருக்கியாம்மா நீ? எங்கே அசோக்கு?
நான் மட்டும் தான் அண்ணா வந்தேன், இந்த பாப்பா கூட்டிட்டு போலான்னு வந்தேன்.
நம்ம வீட்டு ஃபங்க்ஷன் இன்னும் ரெண்டு நாள் தான் இருக்குது. என்னத்தை நீ கூட்டிட்டு போன? இங்கே இருமா.
ஐயோ நமக்கு இங்கே செட் ஆகாதுண்ணா, நான் கிளம்புறேன். அனு வா போலாம். அம்மா இங்க பாரு, மாமா பபுள் கன் வாங்கிட்டு வந்திருக்காங்க. அம்மா நான் இங்க வச்சு விளாண்டுட்டு ஜாலியா இருக்கேம்மா, நீங்க போயிட்டு காது குத்தப்ப வந்துட்டு என்ன கூட்டிட்டு போங்க. அனுமா அங்க போய் விளாடலாம், எடுத்துட்டு வா. உன்னை விட்டுட்டு அம்மாவால இருக்க முடியல, சொல்றது கேளுடி. முடியாது, நான் வரமாட்டேன், நீங்க வேணா போங்க.
சுஜா, புள்ளதான் இருக்கேன்னு சொல்றாள் உங்க அத்தை வீட்ல இருந்துட்டு போட்டுனா அவளை பத்திரமா பாத்துக்குவேமா.
என்னால அவளை விட்டுட்டு இருக்க முடியலன்னு சொல்றேன், நீங்களும் புரிஞ்சுக்க மாட்டீங்களா? அவளை வர சொல்லுங்க.
என்ன சுஜா, அண்ணன் சொல்றதே கேட்க மாட்டியா?
ஆமா அண்ணே, என் கூட பிறந்தாரு அண்ணி. இல்லண்ணா. அனு வாடி, அடிச்சு போட்டுருவேன் அம்மா, வா. போங்கம்மா, நான் வரமாட்டேன். அத்தை அவ இருக்கட்டும் தே, நீங்க போங்க தே. அவளை அவ ஜாலியாக இங்கே எங்க கூட விளாண்டுட்டு இருக்கா, நீங்க போயிட்டு வாங்க, அப்புறம் வந்து கூட்டிட்டு போய்க்கலாம் ரெண்டு நாள் கழிச்சு. ரெண்டு நாள்ல என்ன ஆக போகுது உனக்கெல்லாம் தெரியாதுமா. அனு வாடி, அம்மா போய் தோசை கரண்டி வச்சு சூடு வச்சிருவேன் பாத்துக்கா. நீ அன்னைக்கு வச்ச சூடே என்ன ஆறல, இன்னும் திருப்பி வைக்க போறியா?
பிள்ளைக்கு சூடு வைப்பியா?
இல்லண்ணா, அவ சும்மா சொல்றா.
பிள்ளை சும்மாலாம் சொல்லாது, சூடெல்லாம் நீ வைப்ப போலம்மா, அப்பெல்லாம் இருக்காத. பிள்ளை பாவம் இல்லை, சூடு சின்ன பிள்ளைகள் பிடிச்சி வச்சா அதுக்கு போக போக வளர வளர மாறிக்குங்க. அதுக்காக அடிக்காத, சூடு வைக்காத.
இடி வர்றியா? இப்ப என்னடி சொல்ற? ஆள் ஆள்கிட்ட என்கிட்ட பேச்சு வாங்க வைக்கிற. எல்லாத்துக்கும் பதில் சொல்லிட்டு நான் இருக்க முடியாது. வா அம்மா, நான் வரமாட்டேன்னா வரமாட்டேன் தான். நீங்க வேணா போறதுன்னா போங்க. எனக்கு இங்க தான் பிடிச்சிருக்காங்க, இருக்கவே பிடிக்கல. நீங்க ஏதாவது என்ன திட்டிகிட்டே இருப்பீங்க, விளையாடக்கூடாதுன்னு சொல்லுவீங்க, சாப்பிடுங்க அடிப்பீங்க, எல்லாம் பண்ணுவீங்க. எனக்கு அங்கே பிடிக்கல. இங்கே தான் ஜாலியாக இருக்கேன். இந்த அக்கா கூடலாம் அழகா சாப்பிட்டுக்குவேன், விளாண்டுக்குவேன், எல்லாமே நானே பண்ணிக்குவேம்மா. நீங்க கிளம்புங்க. எவ்வளோ வாய பேசுற? ம் இருக்கட்டும். சரி நான் கிளம்புறேன். வரேன் அண்ணா, வரேன் அம்மா, உங்களுக்கு தான் வரேன். ஆ போயிட்டு வாடி. அப்பாடா நல்ல வேளை அம்மா போயிருச்சுப்பா. நல்லா பயந்துட்டே இருந்தேன் மாமா, அம்மா கூட்டிட்டு போயிருதோ என்னமோன்ட்டு. நல்ல வேளை இப்பதான் நிம்மதியா இருக்கேன்.
இங்க பாரு, நான் என்ன தெரியுமா நினைச்சேன், நீ போயிட்டீன்னா நம்ம வாட்டர் கன் பிடிச்சு அழகா விளையாடலாம் நான் நினைச்சிட்டு இருந்தேன். லாஸ்ட்ல இங்கேயே இருக்க, உங்க அம்மா கூட போக வேண்டியதுதானே?
இங்க பாருங்க அத்தை, அந்த அக்கா என்ன சொல்றாங்கன்னு. அடி வாங்கிடுவா அனிதா. அவ யாரு? நம்ம மாமா பொண்ணு. அவ இங்க தான் இருப்பா. இப்படி பேசுற வேலை வச்சுக்காத. உனக்கும் சொந்தம், அவளுக்கும் தான் அந்த வீடு சொந்தம். ஆமா, இது எங்க அத்தை வீடு. போ.
சரி, கொஞ்ச நேரம் பபிள் கன் தாரியா?
அக்கா நான் தரலன்னு சொல்லல, நான் சத்த விளாண்டுட்டு உங்களுக்கு தருவேன், சரியா?
இருந்தாலும் வயசுல சின்ன பொண்ணு தான் அனிதா. அந்த புள்ள எவ்வளோ தெளிவா அழகா பேசுது. நீங்களுக்கு உங்களுக்கு தான் இருக்கியல, கொஞ்சம் கூட அறிவு இருக்காது, அறிவாவே பேச மாட்டிய.
போங்கப்பா, அந்த பிள்ளை சொல்லி சொல்லியே எங்களை திட்டுறிய எப்ப பார்த்தாலும். இந்த பிள்ளை பேசாம ஊருக்கு போய்க்கலாம், எனக்கு இந்த பிள்ளை இருக்கிறது பிடிக்கல.
என்ன அனிதா அப்படி பேசுற? வனிதா அப்படி பேசுறதா கூட பரவாயில்ல, உனக்குலாம் எத்தனை வயசு ஆயிடுச்சு?
போ புனிதாக்கா, நீ ஒரு லூசு.
சரி, அடிச்சுக்காம கொஞ்சம் கொஞ்ச நேரம் மாத்தி மாத்தி விளையாடுங்க. அனு அக்காக்கெல்லாம் குடு என்ன.
சரிங்க மாமா, நான் தருவேன். பாப்பு கொஞ்சம் கொடுமா, நான் பார்க்குறேன் எப்படி இருக்குன்னு.
ஏக்கா, நம்ம அப்பத்தா உட்காந்துருக்கல, அது மேல நல்லா அடிச்சு விடு. நான் அப்பதான் நினைச்சிட்டு இருந்தேன் இந்த வாட்டர் can பார்த்ததும், அப்பவா அப்பத்தாவே இது மாதிரி அடிச்சு வெறும் பேத்தணும்னு.
அனிதாக்கா கரெக்டாக சொன்னேன், நானும் அப்படித்தான் நினைச்சேன். என்னை எப்படி திட்டுச்சு இந்த அப்பத்தா, இப்போ பார்த்துட்டே இரு, நான் அடிச்சு விட்றேனா இல்லையான்னு.
ஆ சரி சரிடி, அடி.
என்னமோ ஒரு துப்பாக்கி இந்த அடி அடிச்சுட்டு கிடக்குறாங்க எனக்கு உனக்குன்னு. அப்படி என்ன துப்பாக்கியோ தெரியலவோ.
அப்பத்தாவுக்கு இப்ப தெரிஞ்சிரும் என்ன துப்பாக்கின்னு.
டிஷு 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 டிஷு. ஏய் ஏய் என்னடி எதுக்குடி மூஞ்சில அடிச்சு விடுறியா? அனு அனு அடி அடி. டிஷா டிஷா டிஷா. சி சி என்னடி எப்ப பாரு மூஞ்சில அடிச்சு விட்டுட்டு? ஏய் துப்பாக்கி பிடிக்க எரிய வேணாடி.
அப்பதா ஜாலியா இருக்குல்ல?
இருக்க இருக்க கரும, என்னது மூஞ்சி கிஞ்சி எல்லாம் படுது? C C C. என்னங்கடி இது? உங்க அப்பத்தாவை இப்படி முட்டையால வச்சு அடிக்கிறியா? இது என்னது?
அம்மாச்சி, இதுக்கு பேர் பபிள் கன். இது நல்லா சுட்டோம்னா இப்படி முட்டை முட்டையா வரும் பாத்துக்கங்க.
இங்க பாருடி, எடி காதாயி, உன் பேத்திட்ட சொல்லி அடிக்காதீங்க. இங்க பாரு என்ன அடி அடிக்கிறாள் ஒண்ணு. சமந்தி, என்ன ஏன் பேத்தியன்னு சொல்றியா? உங்க பேத்தியே தானே, உங்க பேத்திட்டு நீங்களே சொல்லுங்க. நம்ம சொன்னாலும் கேட்க மாட்டாளுவ. டிஷா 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 டிஷா. எடி இங்க பாரு, இந்த ரெட்டை குடுமி தான் இந்த வேலை பாக்குறா. இந்த குட்டை கத்திரிக்காய் என்னது பண்றது? துப்பாக்கி தூக்கி எறியறியா நடி. ஏய் எனக்கு ஜாலியா இருக்கு, ஜாலியா இருக்கு. டிஷா டிஷா டிஷா. ஐயோ மூஞ்சிலே அடிச்சு மூஞ்சியே மறைஞ்சு போச்சே. ஏய் சி சி சி. எடி பாவம், சும்மா அடிக்காதீங்க, விடுங்க போதும். போங்க அப்பதா, உங்களுக்கு ஒண்ணும் தெரியாது. இப்ப பாருங்க.
ஐயோ கொல்றதுக்குனே இந்த குட்டிச்சாத்தா வந்திருக்கும் போலயே. என்னையா வேணும்னே என் மேலேயே அடிச்சு விடுதே. எடி புனிதா, உங்க அம்மால கூப்பிடுடி. ஏ பாக்கியா, இங்க வேகமா முடியாதே, என்னென்ன பண்றாளுங்கன்னு பாருடி. பெரிய பிள்ளை தாண்டி புனிதா, பாத்துக்கிட்டு இருக்க. நீ தான் பாத்துட்டு இருக்கனா உங்க அம்மா சின்ன காத்தாயும் பாத்துக்கிட்டு இருக்காளே. அடி விடு அனு. ஓ அப்ப தானே விட மாட்டேன். காத்தாயி விட சொல்றேன், எந்திரிச்சு உன் பிள்ளையத்தையும் அடிச்சே விடுவாண்டி. நான் என்ன சம்மந்தி பண்றது? எவ்வளவு நேரம் நான் சொல்லிட்டேன், சொல்றதே கேட்க மாட்டறா. நான் என்ன செய்ய? வேணும்னே பண்ணுது இந்த குட்டிச்சாத்தா. ஏ பாக்கியா, இங்க வேகமா ஓடியாடி.
என்ன அத்தை, ஏன் இந்த சவுண்ட் வர்றியே, என்ன ஆச்சு?
இங்க வந்து பாருடி, என்னென்ன கொடுமையில பண்றாளுகன்னு. ஷட் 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 ஷா, யார வேணா கூப்பிடுங்க, நான் அப்படிதான் அடிப்பேன், அப்படிதான் அடிப்பேன், அப்படிதான் அடிப்பேன். ஷட் ஷட் ஷா.
அனுமா, என்னது அப்பதான் மேல அடிச்சு விட்டுட்டு இருக்க? அப்பதான் கோபப்படலையே, அதான் என்ன கூப்பிட்டாங்களோ?
அத்தை ஜாலியா இருக்குதே, ஜாலியா இருக்கு. டிஷ் டிஷ் டிஷ். பாத்தியாடி, பாத்தியா உன் தம்பி மவள என்ன வேலை பாக்குறான்னு பாருடி. என் மூஞ்சிலே அடிச்சு விட்டுட்டு இருக்க. அப்பையில இருந்து என்னால எந்திரிச்சு போக கண்டுபிடிப்படல.
அனுமா விடு, அடிக்காத, பாவம்ல. விட்டுரு விட்டுரு, அவங்களால எந்திரிக்க கூட முடியலையாமா. விடு, மூச்சு திணறி பாவம் அப்பத்தாக்கு எதுவும்.
அடி பாவி, என்ன என்ன செத்து போ சொல்றியா? விட்டு செத்து சா சா அடிச்சிருவிய போலயே.
ஐயோ அத்தை, அப்படி சொல்ல வரல, அவ அப்படி பண்றதுனால நடந்துருமோன்னு சொன்னேன்.
கரெக்டா சொன்னம்மா. இப்ப எடுக்க சொல்றியா என்னடி? எந்திரிச்சா அந்த குட்டி சாத்தா என்ன பண்ணுவேன்னு தெரியாது பாக்கியா சொல்லிட்டேன்.
அத்தை நான் தான் சொல்லிட்டேன், அதுக்கு மேல நான் என்னத்த பண்றது, அவ விடவே மாட்டாளே.
எல்லாம் நீ குடுக்குற செல்லண்டி பாக்கியம், அதான் அவ ஆடுறா.
சின்ன பிள்ளையெல்லாம் அப்படி திட்டாதே அத்தை.
ஆமா, சின்ன பிள்ளை அப்படி என்ன வேலை பார்த்துட்டு இருக்க பாத்தியா?
அனுமா போதுண்டி, எழுடி.
இல்ல நான் ரொம்ப நேரத்துக்கு அடிச்சிட்டே தான் இருப்பேன். ஷிட்டி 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 ஷும் டிஷும்.
அனு அனு கொஞ்சம் என் கிட்ட குடு, நான் கொஞ்சம் அடிக்கேன்.
எப்படி அவ நான் கொஞ்ச நேரம் அடிக்கிறேன்னு சொல்றவ வந்தேன்னு வைங்க.
ஐயோ அப்பதான் கிழவிக்கு கேட்டுருச்சு போல, காது நல்லா கேக்கும் போலயே.
அதெல்லாம் நல்லா கேக்கும், நீங்க இருங்க. இப்ப அவளை எடுக்க சொல்றீல, என்னடி சொல்றியா? சீ, கரும கரும, இதை எங்க இருந்தா கண்டுபிடிக்கிறாங்களோ தெரியல. எல்லாம் என் மவனை சொன்னாலும் கண்டது கடையில வாங்கி கொடுத்து என் பாவத்தை பறிக்கிறான். என் மேல தானே அடிச்சு தள்ளுதுவோ. ஏன் உங்க அத்தைக்காரி நிக்கிறான், அவன் மேல அடிக்க வேண்டியது நீ? அங்கிட்டு உங்க அப்பத்தக்காரி நிக்கிறான், அவன் மேல அடிக்க வேண்டியது நீ? என் மேல எதுக்கு அடிக்கிற? டிஷ் டிஷ் டிஷ். உங்களை தான் அப்பத்தா எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, அதனால உங்க மேல மட்டும் தான் அடிப்பேன், வேற யார் மேல அடிக்க மாட்டேன். கடவுளே என்ன காப்பாத்தே, இந்த குட்டி சாத்தா என்ன பாடு படுத்துது, முடியலையே என்னால எந்திரிச்சு போக முடியல. பாக்கியம் என்னை தூக்கி அங்கிட்டு தள்ளுடி.
சரிட்டே வாங்க தள்ளி விடுறேன்.
இவள பாரு, தள்ளுடினோட அங்கிட்டு இங்கிட்டு தள்ளி விட்டாலும் தள்ளி விடுவாப்பா இவ. இவகிட்ட போய் நான் சொல்றேன் பாரு. காத்தாயி பாத்துக்கிட்டே நிக்கிறியடி, உனக்கே இது நல்லா இருக்கா? நான் என்ன சம்மந்தி சொல்றது, சொல்றதை சொல்லிவிட்டேன், விட மாட்டாளே.
ஹாய் மக்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க. உங்களுக்காக நாங்க வீடியோ போடுறோம்ல, எங்களுக்காக நீங்க ஒரு லைக் மட்டும் பண்ணுங்க.